கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி வந்து பைலட் பவி அவங்களுடைய ஊரில் வந்து ஒரு ஹோட்டல் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் இந்த பெண்ணுடைய கணவனுடைய தங்கச்சி அவங்களுடைய குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பைலட் பவி கடைக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து குழந்தை எதையோ சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லி அதை ஊதி எடுக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது அந்த பெண்ணுக்கு வந்து பைலட் பவி ஃபேமிலியோட வந்து அறிமுகம் ஏற்படுது. அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டிங்களா, எப்படி போகுது, என்ன ஏதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எங்களுக்கு வந்து ஒரு பிரியாணி மாஸ்டர் தேவைப்படுறாங்க அப்படின்னு அந்த பெண்ணுக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பெண் சொல்லியிருக்காங்க, என் அண்ணன் வந்து பிரியாணிலாம் போடுவாங்க, நிறைய சுக்கா கிரேவி எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க இப்போ வந்து பால் கறக்கக்கூடிய இடத்துக்கு வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அது போக நிறைய இடங்களில் ஆர்டர் வந்துச்சுன்னா அங்கே போய் வந்து செஞ்சும் கொடுப்பாங்க. நான் வேணால் அவங்கள வேணால் உங்கள் கடையில் நீங்கள் சேர்த்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களும் சரி உடனே வர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே அந்த பெண் வந்து இந்த பெண்ணுடைய அண்ணன் கணவன்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு கொடுக்கணுன்னா நீங்கள் வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவரும் சரிம்மா நான் வரேன், அவர் வந்து ரொம்ப தூரம் போய் தான் இந்த வேலையை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அதனால் நமக்கு பக்கத்துலேயே ஒரு வேலை கிடச்சதுக்கு, நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் தானே வீட்டுக்கு போயிட்டுருக்கோம், இங்கே வேலை பார்த்தா நம்ம தினமும் வீட்டுக்கு போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு பைலட் பவியோட கடையில் வந்து வேலைக்கு வந்து சேர்றாரு. அப்போ கொஞ்ச நாள் வந்து வேலைக்கு போயிட்டுருக்காரு, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போ அவங்க கேட்குறாங்க, எங்களுக்கு பரோட்டாவும் வந்து செய்யணும், பரோட்டா செய்ய தெரிஞ்ச மாஸ்டர் யாராக இருந்தால் சரி சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அந்த இந்த இந்த பெண்ணுடைய கணவனை வந்து வேலைக்கு சேர்த்து விட்டாங்கல்ல அவங்களுடைய தங்கச்சி, அந்த தங்கச்சியோடைய கணவனும் வந்து ஒரு மாஸ்டர் தான். அவர் வந்து புரோட்டா மாஸ்டர். அவர் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து வேலை பார்த்துட்ருக்காரு. அப்போது இந்த பெண்ணுடைய அந்த வீடியோவில் பேசியிருக்காங்கன்னா இந்த பெண்ணுடைய கணவன் சொல்லியிருக்காரு, என் தங்கச்சி மாப்பிள்ளையை வந்து மதுரையில் வந்து புரோட்டா மாஸ்டர் இருக்கார், அவரை வேணால் நீங்கள் வந்து சேர்த்துக்கிறீங்களா, அவர் புரோட்டா நல்லா போடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் சரி சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே மச்சானும் மச்சனும் ரெண்டு பேருமே வந்து அந்த பைலட் பவி கடையில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போது பொங்கல் டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்ணுக்கு வந்து அவங்க வீட்டிலேருந்து நிறைய பொங்கல் சீர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இவரும் வேலைக்கு போயிட்டு வரும்போது எதிர்பாராத விதமாக வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இவர் மாட்டிக்கிறாரு. முதுகில் பயங்கரமான அடி, எழுந்து நடக்கக்கூடிய முடியாத அளவுக்கு பயங்கரமான அடி, அப்படியே வந்து படுத்த படுக்கை ஆகிட்டார். அப்போது அதுக்கப்புறமா வந்து அவரால் வேலைக்கும் போகவே முடியலை. அப்போது பைலட் பவி அந்த பைலட் பவி ஃபேமிலிக்கிட்ட வந்து என்னுடைய கணவனுக்கு அடிபட்டுடுச்சு, அவரால் வேலைக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரும் அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எந்த விதமான காண்டாக்டும் இவங்க வச்சுக்கல. பைலட் பவி வந்து காண்டாக்டும் வச்சுக்கல. இவங்களும் வந்து ஒரு பச்சை குழந்தைய, குறை மாசத்து குழந்தை பிறந்தைய என்ன பண்ணுறீங்க, செலவுக்கு என்ன பண்ணுறீங்க, என்னாச்சு, நாங்கள் ஏதாவது பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணணுமா, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கூட வந்து கேட்கல. வேலைக்கு வரலையா, சரி ரைட் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் கூட பண்ணலை. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இவங்களுடைய மச்சினனுக்கு பிரியாணி எல்லாமே பண்ண தெரியும். சரி இவர் தான் நம்ம கடையில் வேலை பார்க்குறாரு, இவரை வச்சு எல்லாமே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆக்சிடென்டான நபரை, அதாவது இந்த பெண்ணுடைய கணவனை கண்டுக்கவே இல்லை. அவரை வச்சு எல்லா வேலையும் வாங்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, அந்த இவனுடைய மச்சினன்கிட்டயே வந்து இவர்கிட்ட நம்ம தொழிலை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பைலட் பவி ஃபேமிலியோடைய பைலட் பவியோடைய கணவனோட மச்சினனையும், அவர் பேர் தெரில, அவரையும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு தொழில் சொல்லிக் கொடுங்க, இவருக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. சால்னா வைக்கிறது எப்படி, கிரேவி வைக்கிறது எப்படி, பரோட்டா போடுறது எப்படி, சுக்கா வைக்கிறது எப்படி, எல்லாமே வந்து சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்க இது பண்ணுறாங்க. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, ஏங்க என்ன வேலைக்கு தானங்க சேர்த்தீங்க, இது என்னங்க சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் 1-2 விஷயங்கள் சொல்லிக் கொடுத்துருக்காரு. ஆனால் அவங்க தொடர்ந்து இவரை வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. அப்போ அவருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கு, இவங்க நம்மளை வேலைக்கு சேர்க்கலை, நமக்கிட்டேருந்து தொழிலை கற்றுட்டு இவங்க ஒட்டுமொத்த ஃபேமிலியுமே இந்த கடையை நடத்தணும் தான் ஒரு பிளானில் இருக்கிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனைவி கிட்ட சொல்லியிருக்காரு. இப்படி கேட்குறாங்களே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ அவங்க இல்லை, நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேணாங்க, எல்லாத்தையும் நீங்கள் சொல்லிக் கொடுத்துட்டு அவங்க உங்களை வந்து திரும்ப உங்களை வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க, என் அண்ணனுக்கு அடிபட்டு கிடக்குதே என்ன ஏதுன்னு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாமல் இருக்கிறாங்க, இவங்க வந்து பார்த்தா நல்லவங்க மாதிரி தெரியல, நீங்கள் எதுவுமே சொல்லிக் கொடுக்காதீங்க, நீங்கள் வேலையை மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இருந்து அவர் அதுக்கப்புறம் சொல்லிக் கொடுக்கறதை வந்து நிறுத்திட்டார். இந்த பக்கம் இந்த பெண்ணுடைய நிலைமை என்ன பார்த்தீங்கன்னா, இவங்களால் வந்து இவங்க புருஷனால் வந்து வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்குது, குழந்தைக்கு பால் தேவை, எல்லாமே தேவை. இவங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிடறாங்க. அந்த சமயத்தில் இவங்க அம்மா அப்பா எல்லாருமே வந்து பொங்கலுக்கு சீர் கொடுத்த அந்த இதை வச்சு ஏதோ கொஞ்சம் காலத்தை வந்து ஓட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. நாட்கள் செல்ல செல்ல வந்து அவங்க கொடுத்த எல்லாமே வந்து தீர்ந்து போச்சு. குழந்தைக்கு பால் வாங்க கூட வந்து காசு இல்லாமல் இருந்திருக்கு. அந்த சமயத்தில் அவருடைய கணவன் சொல்கிறாரு, நான் எப்படியாவது வேலைக்கு போயிடுறேன், எனக்கு முதுகு வலிச்சாலும் பரவாயில்ல, நான் எப்படியாவது வேலைக்கு செஞ்சுறேன், உன் அண்ணன்கிட்ட சொல்லு, அவன் அண்ணன் தான் அங்கே பிரியாணி மாஸ்டராக இருக்கான்ல, நான் வந்து பிரியாணி செய்யாட்டா கூட நான் அவனுக்கு தேவையான காய்கறிகளை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வெட்டி கொடுக்குறேன், அது மூலமாக ஏதாவது நமக்கு வருமானம் வரும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பெண் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஆக்சிடென்ட் ஆன பிறகு பைலட் பவியில் ஃபேமிலியிலேருந்து எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லை. அதுக்கப்புறம் இவங்க ஃபோன் பண்ணி வந்து என் கணவனுக்கு வேலை, அவர் வேலைக்கு வராரு அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அப்போ பைலட் பவியோடைய அந்த கணவன் சொல்கிறாரு, இல்லைம்மா வேண்டாம், வேலைக்கெல்லாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த பெண் வந்து கெஞ்சுறாங்க, இல்லைனா அவர் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, எங்களுக்கு குடும்ப நடத்தவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குழந்தைக்கு பால் வாங்க கூட காசு இல்லை, என் அண்ணன் தானே அங்கே வேலை பார்க்குறாரு, அவருக்கு சப்போர்ட்டாக என் கணவன் வந்து அவருக்கு காய்கறி அது இது எல்லாமே வெட்டி கொடுப்பாரு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, என் கணவனால் இப்போதைக்கு வெயிட்டு தான் தூக்க முடியாது, அதுக்கு மட்டும் நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணிக்கோங்க, என் பர்சனை வேலைக்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பைலட் பவி கணவன் வந்து இல்லை, நாங்கள் வேலைக்கே எடுத்துக்க முடியாது, வேண்டாம், நாங்கள் வேறு ஆளை போட்டுட்டோம் அப்படின்னு இவங்கள அவாய்ட் பண்ணுறாங்க. இவங்க கடையில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வேலை செஞ்ச ஒரு ஆள் இவங்க கடைக்காக கூப்பிட்டாங்கன்னு சொல்லி தான் வந்தார். இப்போ இவர் கடையிலேருந்து வேலையை முடிச்சுட்டு போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இப்படி வந்து இந்த மாதிரி பண்ணோன்னே அந்த பொண்ணு கேட்குறாங்க, ஏங்க உங்களை நம்பி தானங்க நாங்கள் வேலையை விட்டுட்டு இந்த வேலைக்கு வந்தோம், குழந்தெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இளம் பெண் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் உங்கள் பிரச்சனைங்க, குழந்தைக்கு பால் இல்லை, அது இல்லை, இதெல்லாம் உங்கள் பிரச்சனை, அது ஏன் பிரச்சனை கிடையாது, இதெல்லாம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது, எனக்கு என் கடை நல்லபடியாக போகணும், அதுதான் நான் பார்ப்பேனே தவிர உங்கள் வேலைலாம் இறக்கப்பட்டு இல்லை என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக பேசிட்டாரு. இந்த பெண்ணுக்கு அப்படியே உடஞ்சி போயிட்டாங்க. சார், நம்மளை இப்படி அவங்க ஏமாற்றிட்டாங்களே, நம்ம என்ன கேட்குறோம், காசாக பண்ணாமல் கேட்குறோம், இவர் என் புருஷன் வந்து வேலை செய்ய போகிறாரு, அதுக்கான சம்பளத்தை கொடுக்க போகிறாங்க, ஆனால் அதை கூட நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்களே, இவங்களாம் வந்து நிறைய வீடியோலாம் போடுறாங்க, நல்லது பண்ணுற மாதிரி தர்மம் பண்ணுற மாதிரிலாம் வீடியோ போடுறாங்க. இதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது கோபம் தான் வருது. இவங்க என்ன வீடியோ வேணால் போடட்டும், தயவு செஞ்சு இவங்க வந்து நல்ல மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தர்மம் பண்ணுற மாதிரிலாம் நீங்கள் வீடியோவே போடாதீங்க. எனக்கு அதை பார்த்தாலே பற்றிக்கிட்டு எரியுது. ஒரு கை குழந்தைய வச்சுட்டு நான் கெஞ்சுறேன், என் புருஷன் இப்படி அடிபட்டு கிடக்கிறாரு, உங்கள் கடையில் இருந்தால் வேலை பார்த்தாரு, வேலை முடிச்சுட்டு போகும்போது ஆக்சிடென்ட் படுத்து கிடக்காரு, அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ வேலை செய்வார், அதுக்கான சம்பளத்தை கொடுங்கன்னா அது முடியாதுங்கிறாங்க. இப்படிப்பட்ட மனுஷங்க இப்படி இருப்பாங்களா அப்படின்னு நான் இவங்கள பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். இவங்க வீடியோ பார்த்து இவங்க நல்லவன் நான் நம்பிட்டேன். என் வாழ்க்கையை இவங்களால் வந்து நாசமாக போச்சு. அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட காசு பணம் இல்லாமல் போனதால் என்னுடைய அம்மா அப்பா என் தங்கச்சி அவங்க இவங்க எல்லாரும் சொல்லி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ என் குழந்தைக்கு பால் வாங்க அப்படி இப்படின்னு கொஞ்சம் காசு பணம் கொடுத்து உதவி செஞ்சாங்க. அதுக்கப்புறமா என் புருஷன் வந்து இல்லைம்மா நம்ம எவ்வளோ நாள் தான் அப்படி வாங்கி வாங்கி சாப்பிட முடியும், நான் ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வேலைக்கு போனார். அங்கே போய் காலையில் ஒரு 9 மணிக்கு தான் வேலைக்கு போயிருப்பார். 10 மணிக்கெலாம் திரும்ப வந்துட்டார். என்னால் முடியல, வேலை செய்ய முடியல, எனக்கு பயங்கரமாக முதுகுலாம் வந்து பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டார். என்னால் வலி தாங்க முடியல, எனக்கு எதையாவது கரைச்சி கொடு, நான் குடிச்சிட்டு செத்து போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு ரொம்ப மாதிரியாக போச்சு. நான் என் அம்மா அப்பா கிட்ட இதெல்லாம் சொல்லி அழுதேன். உடனே அவங்க எல்லாருமே வந்து என் புருஷனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் ஸ்கேன் அது இது எல்லாமே எடுத்து பார்த்தாங்க. உங்கள் நல்ல காரியம், ரொம்ப அளவுக்கு வந்து பாதிப்பு இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது, ஆனால் மருந்து மாத்திரையை வந்து இதை குணப்படுத்திடலாம், ரெகுலராக அந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க. என் புருஷன் எப்படியும் இன்னும் ஒரு வருஷத்தில் நல்லபடியாக வந்துடுவார். ஆனால் அது வரைக்கும் நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் நான் வந்து காட்டில் இருக்கக்கூடிய முள்ளெல்லாம் வெட்டி விறகெல்லாம் வெட்டி அதில் ஏதோ தினமும் ஒரு 100-200 கிடைக்கும். அதை வச்சு நான் இப்போ என் பச்சை குழந்தைய வச்சுட்டு நான் குடும்பம் நடத்துகிறேன். இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நான் இந்த வீடியோ போடுறது முக்கியமான காரணம் என்னென்னா, எனக்கு நடந்த சம்பவம் இதுதான். இவங்க இந்த மாதிரி நான் தர்மம் பண்ணுறேன், மக்களுக்கு நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வீடியோலாம் போடுறாங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் யாருமே நம்பிடாதீங்க. இவங்க இருக்கிறது ரொம்ப ரொம்ப மோசம் மோசம். எனக்கு தெரிஞ்ச ரொம்ப கேவலமான ஒரு யூடியூபர் அப்படின்னா அது இவங்க தான். இவங்க வந்து நான் இவங்க வீடியோ பார்த்துட்டு ஏமாந்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் யாரும் ஏமாந்தாதீங்க. கொஞ்சம் கூட இரக்கம் இல்லை. ஒரு பச்சை குழந்தை, குறை மாதத்தில் பிறந்த குழந்தை பாலுக்கு கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒன்றும் அவங்கள்ட்ட சும்மா ஒன்றும் காசு கேட்கல. என் புருஷன் வேலை செய்கிறாரு, அந்த வேலைக்கான கூலியை கொடுங்கன்னு தான் கேட்டேன். வேலைக்கே வேண்டாங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட வேணாம் தான் நினச்சேன். ஆனால் இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. என் புருஷனும் வேணாம் வேணாம் தான் சொன்னார். ஏன் போட்டு கெஞ்சிட்டு கிடக்க, அவங்கக்கிட்ட ஏன் வேலைக்கு வந்து கெஞ்சிட்டு கிடக்க, நம்ம உழைச்சி தானே சம்பாதிக்கிறோம், நான் வேறு எங்கே போயினாலும் உழைச்சி சம்பாதிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட பேசுறதை நிறுத்திட்டேன். இப்போ கூட என் புருஷன் கூட வீடியோ போட வேணாம் தான் சொன்னார். ஆனால் எனக்கு தான் மனசு கேட்கல. இவங்களுடைய முகத்தை வெளியே காட்டணும், இவங்களுடைய இன்னொரு முகம் என்னன்னு நான் மக்களுக்கு உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோவை வந்து வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு நடந்த இந்த கொடுமையை வந்து ஒரு வீடியோவாக பேசி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.